ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனது துன்பம் பலருக்கு வேடிக்கை, நல்லா தெரிஞ்சுக்கோ. வெளியில் கூறாவிட்டாலும் பலருக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? உன் துன்பம் பலருக்கு வேடிக்கை, வெளியில் கூறாவிட்டாலும் பலருக்கு அது உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே எல்லோரிடமும் உனது வேதனையை கூறாதே என்றுதான் சொல்ல வருகிறேன். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ, உன் படிப்பிலோ, உன் பணத்திலோ, உன் குணத்திலோ, உன் அறிவிலோ, உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதில்தான் உள்ளது. நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது. நீ அதிகம் நம்பியவரிடம் இருந்துதான் மட்டும் அது கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போ எப்படி கவனமாக இருக்கணும்னு பார்த்துக்கோ. மற்றவர்களுக்கு உண்மையாக நல்லவனாக இருக்க முயற்சிப்பதை விட்டுட்டு முதலில் உன்னை ஏமாற்றாமல் உனது மனச்சாட்சியை மதித்து உனக்கு உண்மையாக வாழ பழகு. உன்னை மதிக்காமல் பிறரை மதித்து பயனே இல்லை. ஆம் தங்கமே, சில விஷயங்களை இழந்த பிறகு நீ வருந்தி எந்த பயனும் இல்லை. புகழ்ச்சி என்னும் மாய வலையில் சிக்கிவிடாதே. புகழ்வார்கள், புகழ்ந்து தள்ளிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ நீ என்ன நினைப்பாய்? புகழ்கிறார்கள் என்று பெருமைப்படுவாயா? இல்லை தங்கமே, புகழ்வது போல் புகழ்ந்து உன்னிடம் பயனடைய நினைப்பார்கள். அவ்வளவுதான். தவறு அவர்களிடத்தில் இருக்கும், உன் பக்கம் அல்ல. ஆனால் நீ சரியாக நடந்து கொண்டால் அவர்கள் தப்பானதாகத்தான் எடுத்துக்கொள்வார்கள். முதலில் அந்த புகழானது தித்திப்பாகத்தான் இருக்கும். காலப்போக்கில் அவரின் தேவை உங்களிடம் இருந்து நிறைவேறிய பிறகு அலட்சியம் செய்துவிட்டு போவார்கள். அப்போது உண்மை தெரிந்து ஒரு பயனும் இல்லை. நடந்தது நடந்து முடிந்து விட்டது, அவ்வளவுதான். முடிந்து போனதை கனவாக நினைச்சுக்கோ. வாழும் காலம் சிறிது என்பதால் உன்னுடைய ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு கால நேர நொடியையும் விரயமாக்காதே. முடிந்து போனதை கனவாக நினைச்சிட்டு நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ மனுஷங்க மீது வச்சிருக்கும் பந்தம் வேதனையை தந்துவிட்டு செல்லும். ஆண்டவன் மீது கொள்ளும் பந்தம் இன்பத்தை வாரி வழங்கும். கொஞ்சம் கவனமாக இரு. எல்லாம் தெரிஞ்சவன் மாதிரியே பேசுகிறவங்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துகிட்டால்தான் புத்திசாலியாக நீ வாழ முடியும் இந்த உலகத்தில். உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகத்தான் செய்யும். கடினமான சூழ்நிலைகள் கூட உன்னை நெருக்கடியாக வந்து சூழ்ந்து கொள்ளத்தான் செய்யும்.
அந்த நேரத்தில் கூட இந்த சாயின் மீது உள்ள நம்பிக்கை குறைந்து விடவில்லையே. எப்படி? நான் சொல்லும் அறிவுரைகளெல்லாம் கேட்பதால் பக்குவப்பட்டு விட்டாய். உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய நிகழ்வு நாளை நிச்சயமாக நடக்கும். அதனால் தான் அற்புதம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன். திருப்பம் தரும் திங்களாக இருக்கும். அந்த திருப்பமானது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காண்பிக்கும். அனைத்திற்கும் பொறுப்பு நான் மறந்து விடாதே. இப்போது நீ பயப்படும்படி எதுவுமே உனக்கு தவறாக நடக்காது. தப்பான விஷயங்களை புதைத்து விடு. தப்பான எண்ணங்களை உன் மனதில் உதிக்க வைக்காதே. உன் வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருந்துவிடும் என்று மட்டும் பயப்படாதே. உனக்கான அற்புதமான நிகழ்வுதான் நடக்கப் போகிறது. அதன் பிறகு பாரு, அனைத்து நிகழ்வுமே சந்தோஷமாக மாறத்தான் போகிறது. கவலைப்படாதே. உன் அருமை பெருமை புரியாதவர்கள் தானே உன்னை காயப்படுத்துகிறார்கள். உன் மனதை கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நீ வருந்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கவலைப்படாதே. இனி உனக்கு பாதுகாப்பு கவசமாக இந்த சாயி இருப்பேன். உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கு எதிரியாக நான் வந்து நிற்பேன். உன் உள்ளத்தில் முழுமையாக குடிவந்து விட்டேன். அப்படியென்றால் உன் உள்ளத்தில் இருப்பதை நான் தானே நடத்தி காண்பிக்க வேண்டும். உன் இல்லத்தில் நடப்பதையெல்லாம் நன்மைக்காக நடக்கும்படி நான் தானே செய்து காமிக்க வேண்டும். நீ அனுபவித்த வேதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். இதே தொடர்ந்து கொண்டு இருக்காது. வாழ்க்கையில் ஒருவன் மேலே இருக்கிறான் என்றால், உன்னை மேலே இருந்து கீழே எட்டி பார்க்கிறான் என்றால் அவனுக்கும் இந்த நிலைமைதான் என்று அவனுக்கு புரியவில்லை. மேலே இருக்கும்போது சந்தோஷமாகத்தான் இருக்கும். கீழே அடிமட்டத்தில் வரும்போது நாம் இப்படி செய்துவிட்டோமோ என்று ஒரு சிலருக்கு மட்டும்தான் தோன்றும். ஒரு சிலருக்கு தான் செய்தது தப்பே என்று தெரியாமல் கடைசி வரை இருந்து விடுவார்கள். நீ அப்படி இருக்கக்கூடாது. தொலைந்து போன நாட்களை நினைத்து கொண்டே வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். அவரவர் நினைப்பு அவரவருக்கே தான் சொந்தம். நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும். எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். அளவுக்கு அதிகமாக யோசிப்பது கூட மனதில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு ஆரோக்கியம் கெட்டுவிடும். நீ மகிழ்ச்சியை இழந்துவிடக்கூடாது. உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். எதற்கெடுத்தாலும் யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உள்ளதும் கெட்டு போயிடும். வாழ்க்கையில் நல்லது நடந்து விடுமா என்ற கேள்வி உனக்குள் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ நினைக்கணும்.
தேவையில்லாமல் யோசிப்பதை விட்டுவிடு என்றுதான் சொல்கிறேன். தேவையற்ற சிந்தனைகளை நிறுத்திவிடு என்றுதான் சொல்கிறேன். உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் இந்த சாய் இருக்கிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கைனா துன்பங்களே இல்லாத வாழ்க்கை என்பது கிடையவே கிடையாது. மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க வேண்டுமென்றால் துன்பங்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். துன்பங்கள் வரத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். இன்பம் துன்பம் சுற்றி கொண்டே இருக்கும். அனைவருக்கும் ஒரு முகமாகவே இருக்காது. நாணயம் போல்தான். இரு பக்கமும் வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் வாழ்க்கையில் நிகழும் துன்பங்களை எதிர்கொண்டு வெற்றி கொண்டு வாழ்ந்தால்தான் நீ வெற்றி பெறுவதற்கான அடையாளமாக இருக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோரிடமும் நன்றாக பேசி பழகு. ஆனால் மனதில் பட்டதை அனைத்தும் பேசிவிடாதே. மனதிற்குள் வைப்பதை வச்சுக்கோ. அளவோடு இரு என்றுதான் சொல்கிறேன். தேவையில்லாமல் அதிகமாக பேசி பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உன்னிடத்திலிருந்தும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது. நீ பேசியதை கேட்டு அவர்களும் பிரச்சனை பண்ணக்கூடாது. பார்த்து பழகு. என்ன கஷ்டம் வந்தாலும் என் சாயி இருக்கிறார் என்பதை உன் மனசில் நினைச்சுக்கோ. இனி எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? என்னை நம்பு, நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். எல்லோரும் உன்னை கைவிட்டு விட்டால் என்ன? என்னை நோக்கி வா, என் பாதம் பற்று, என் கரத்தை பிடிச்சிக்கோ. நிச்சயமாக உனக்கு தேவையான நேரத்தில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நாளை நிச்சயம் என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.